தனுசு ராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் தனுச ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்கள். தனுச ராசிக்காரங்க ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே எந்த ஒரு கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கு. கடந்த கால கட்டத்துல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசா ஒரு சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். தனுச ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுகளில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். 2025 கிட்டத்தட்ட 10வது மாதம் முடிஞ்சு இப்போ 11வது மாதம் நடந்துட்டு இருக்குங்க. 10வது மாதம் முடிஞ்சு இப்பொழுது மீதி இருக்கக்கூடிய 1.5 மாதம் அடுத்து 2026 6 மாத தொடக்கம் வரை ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிற தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனி வக்கிர நிவர்த்தி, குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, சூரிய சுக்கிர பெயர்ச்சி, 5 வருட கிரகணங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நவம்பர் மாதத்தில் இருந்து உங்களுக்கு தொடங்கி இருக்கிறதால கடந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய நாட்களில் பார்க்கப்படுதுங்க. இத்தனை நாட்களாக உங்களுக்கு கடந்த 1.5 வருடமா சனி பகவான் வந்து மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தார். சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் முழுவதுமா ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியோடைய ஒட்டுமொத்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்கு விட தனுசு ராசி மட்டும் அதிகமாகவே இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு 6 மாத காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய ராசியை பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு பகவான் வந்து நேராக இருக்கிறதால இதன் மூலம் ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலனும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அசுர வேகத்தில் உயரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாகவே அது உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒருத்த வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறான், அவனை பார்க்கிறவங்க எல்லோரும் அவனுக்கு என்னப்பா சுக்கிர உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உச்சத்தில் போக போறீங்க. வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அதிகமாகவே உள்ளது.
கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை, ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு IT job, private job எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி வேலை, உங்களுக்கு பிடித்த வேலை நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் தானாக உங்களை தேடி வரும், உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுடைய அப்புறம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நிறைய நபர்கள் வந்து நிறைய ஜாப்பில் முன்னேற்றங்கள் எல்லாம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல ஒரு ஹையர் பொசிஷனுக்கு போயிருப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு நடந்திருக்கும். ஆனால் நீங்கள் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு இருந்தாலும் உங்களுக்கு அங்கே ஒரு முன்னேற்றமும் இருந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கும். தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இடையிருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும். கடந்த கால கட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சவாலும் சிக்கலும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஈஸியாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வேற ஏதாவது ராசியில் பிறந்திருந்தால் கூட திருமணம் அடைஞ்சிருப்போம். ஆனால் தனுசு ராசியில் பிறந்து திருமணமாகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய 6 மாத காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை இழந்த தனுசு ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம பயத்தோடு இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும், உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய தனுச ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆச்சு 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, நாங்கள் வாரத்துக்கு 3 முறை முருகன் கோயிலில் வழிபாடு செஞ்சுருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டு இருக்கீங்க. வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகும். நிச்சயமாக உங்கள் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். இருந்தாலும் கூட மறுபடியும் ஒன்றாக பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. ஒரு முறை சேர்ந்து சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் டைவர்ஸ் எல்லாம் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் இருவரும் ஒன்றாக வாழ்வீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதிகமாகவே அதுக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலகட்டத்தில் காதலில் அதிகமாக தோல்வியை சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரங்க தாங்க. நல்லா லவ் பண்ணி இருப்பீங்க. திடீர்னு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனைகள் மூலியமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. உங்கள் காதலில் தடை விழுந்திருக்கும். நல்ல ஒரு குடும்பம் இல்லை, வசதி இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அதை வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் தனுசு ராசிக்கு இருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது நீங்கள் போய் காதலை வெளிப்படுத்தி சொல்லும் போது உங்கள் காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் செல்லும் போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுமே உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டது எல்லாம் போகி உங்கள் மனவேதனை எல்லாம் இப்பொழுது தீரப்போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குடும்பத்தில் சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் தனுசு ராசி ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்துமே வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இதன் மூலம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை கூட தலைகீழாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகளுடைய பழக்க வழக்கத்தை, தீய பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய உறவுகளுடன் பழக்க வழக்கத்தை நீங்கள் நிறுத்தி கொள்வது நல்லது. தனுசு ராசிக்காரங்க கொஞ்ச நாட்கள் அவங்களிடமிருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனை சிக்கல் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நன்மையாகவே முடியும்.